சோழர்கள் பாண்டியர்களோட பேராட்சி முடிவடைந்து சிற்றரசுகளா மாறிட்டு இருந்தப்போ டெல்லி சுல்தான்களோட தளபதியான மாலிக் கஃபூர் படைகள் பெரும் படையெடுப்புகளை தென்னிந்தியாவில ஏற்படுத்தியிருக்காங்க. சோ அந்த சமயத்துலதான் நிறைய கோயில்களும் கோட்டைகளும் தென்னிந்தியாவில சிதைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து முகலாயர்களோட படையெடுப்பு வந்திருக்கு. இதன் பின் தான் முகலாயர்களும் தில்லி சுல்தான்களோட தளபதிகளும் தமிழகத்துல சில பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆட்சி செய்யறதை விட படையெடுக்கிறது தான் ரொம்பவே பெருசா விரும்பிட்டு இருந்திருக்காங்க. சோ முகலாயர்களோட வீழ்ச்சிக்கு பின் தான் பாத்தீங்கன்னா தஞ்சை மராட்டியர்கள் வந்திருக்காங்க. தஞ்சையையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தஞ்சையில வாழ்ந்த முகலாயர்கள் சிலரோட சமாதி பெரிதும் யாருக்கும் அறியப்படாம இன்றளவும் இருக்குங்க.
சரி, அங்கே போய் செருப்பு கழட்டி போடுங்க. செருப்பு கழட்டி போட்டு அழகாக நேராக ஒரு வரப்பு இருக்கு.
ஓகே ஓகே.
வரப்பு நேராக போயிட்டாக்கா நேராக சமாதி.
சரிங்க ஐயா, நான் போய் பார்க்குறேன் நான்.
நானும் வரேன் போங்க.
சரி வாங்க.
இந்த இடம் தஞ்சாவூர் ராஜகோயில் சுடுகாட்டுக்கு போகிற வழியில பேக் சைட்ல இருக்குங்க. என் கூட இந்த ரெண்டு மூத்தவங்க வழிகாட்டுறதுக்காகவும் துணையாவும் வந்தாங்க.